வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் இலங்கைக்கும் சுமத்ரா தீவு பகுதிக்கும் இடைப்பட்ட இடத்தில் காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு பிப்ரவரி 17, 18, 19 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இந்த நிகழ்வால் இலங்கைக்கு பெரிய மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஓரிரு இடங்கள் மட்டுமே தெற்கு மாகாணங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பிப்ரவரி 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை பெரும்பாலும் வட மாகாணங்களில் இரவு நேரங்களில் குளிரும் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் பெரும்பாலும் திரிகோணமலைக்கு வடக்குள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் வறண்ட வானிலையே காணப்படும். ஆனால் தெற்கு மாகாணங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கண்டி தெற்கு பகுதி, ரத்னபுரி, பதுளை, ஹம்மந்தொட்ட, ஹாலி, கோட்டை இந்த மாகாணங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு இன்று பிப்ரவரி 14, நாளை பிப்ரவரி 15, 16, 17 தேதிகளில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் பிப்ரவரி 18ஆம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக ஒரு காற்று சுழற்சி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் பிப்ரவரி 18ஆம் தேதி மட்டுமே சற்று கூடுதலான பரப்பில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 18ஆம் தேதி. பிப்ரவரி 19ஆம் தேதி ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் இலங்கையை பொறுத்தவரை பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி, கண்டிக்கு தெற்கு பகுதி மட்டுமே ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாகாணங்களை பொறுத்தவரை வறண்ட வானிலையே காணப்படும். இரவு நேரங்களில் பனிப்பொழிவு, பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. தரைக்காற்று சற்று குறைந்தே காணப்படும். அதிகபட்சம் 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை மட்டுமே தரைக்காற்று இருக்கும் என்பதால் வெயில் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் பிப்ரவரி 19ஆம் தேதி ஒரு காற்று சுழற்சி சுமத்ரா தீவு பகுதிக்கு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு பிப்ரவரி 22ஆம் தேதிக்கு பிறகு முன்னேறி வரும் என்பதால் பிப்ரவரி 24, 25 தேதிகளில் தென் மாகாணங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 26ஆம் தேதி மத்திய மாகாணங்கள் வரை மழை முன்னேறி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று சுழற்சி மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கும் என்பதால் பிப்ரவரி 26ஆம் தேதி பெரும்பாலும் திரிகோணமலை, முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், மேலும் புத்தளம், சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, மேலும் கோட்டை, காலி, பதுளை, அம்பாந்தோட்டை, திரிகோணமலை, தம்புள்ளை, மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை இந்த மாகாணங்களுக்கெல்லாம் பிப்ரவரி 26ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 27ஆம் தேதி கிளிநொச்சி வரை முன்னேறி மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 28ஆம் தேதி நிகழ்வு நகர்வை பொறுத்து இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களை பொறுத்தவரை இப்போதைக்கு வட மாகாணங்கள் பனிப்பொழிவு இருந்தாலும் வருகிற பிப்ரவரி 26ஆம் தேதிக்கு பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் பெரும்பாலும் கிளிநொச்சி வரை முன்னேறி மழை கிடைத்தாலும் பிப்ரவரி 28ஆம் தேதி நிகழ்வு நகர்வை பொறுத்து இலங்கையில் மழைப்பொழிவு அமைய இருக்கிறது. மேலும் தெற்கு இலங்கையை பொறுத்தவரை பெரும்பாலும் பிப்ரவரி 19ஆம் தேதி வரை கண்டிக்கு தெற்குள்ள மாகாணங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மதிய நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி 18ஆம் தேதி மட்டும் லேசான முதல் மிதமான மழை ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 26ஆம் தேதி முதல் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன் பிடிக்க இப்போதைக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து காற்றின் வேகம் குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 19ஆம் தேதிக்கு பிறகு வரும் காற்று சுழற்சி பிப்ரவரி 22ஆம் தேதிக்கு பிறகு இலங்கைக்கு மிக நெருக்கமாக முன்னேறி வரும் என்பதால் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு சற்று சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி 22ஆம் தேதிக்கு பிறகு. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.